வணக்கம். ஆழ் மனதுடைய சக்தி வந்து ரொம்ப பெரியதுங்க. இதை பத்தி நான் நிறைய பேசியிருக்கிறேன். ஆனா நம்மள சுத்தி இருக்கிற மக்கள் வந்து நம்மள எதிர்மறை தூண்டுதல் பண்ணுவாங்க. அதாவது எதிர்மறை தூண்டுதல்னா என்னன்னு நீங்க கேட்கலாம். எதிர்மறை தூண்டுதலுக்கு உதாரணம் சொல்லணும்னா, உன்னால முடியாது, நீ டைமுக்கு போய் சேர மாட்ட, நீ பரீட்சையில ஃபெயில் ஆவ, நீ ஜஸ்ட் பாஸ் கூட ஆக மாட்ட, உன்னால பிஸ்னஸ்ல வந்து ஜெயிக்க முடியாது, உன்னால முடியாது முடியாது முடியாதுன்ட்டு நம்மளை சுத்தி இருக்கிறவங்க அத்தனை பேருமே எதிர்மறை தூண்டுதல் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. எதிர்மறை தூண்டுதலை வந்து யாரு வந்து நம்ம கொடுத்துக்கிட்டே இருப்பாங்கன்னா, நம்மளை சுத்தி இருக்கிற முக்கியமான சொந்தங்கள், நண்பர்கள், இந்த மாதிரி சில பேர் வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த தூண்டுதலால நம்மளுடைய மைண்ட் ரொம்ப அஃபெக்ட் ஆயிடும். இந்த மாதிரி எதிர்மறை தூண்டுதலை நம்ம சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு எடுத்துட்டு போவே கூடாது. ஜோசப் மார்ஃபின்றவர் பவர் ஆஃப் சப்கான்ஷியஸ் மைண்டுன்ற புத்தகத்தை எழுதியிருக்கிறாரு. அவருடைய ஃப்ரெண்டை வந்து ஒரு நாள் வந்து அவர் ஒரு இடத்துக்கு அழைச்சிட்டு போனாரு. அங்க ஒரு பெண்மணி வந்து ரொம்ப பவர்ஃபுல்லா இருப்பாங்க, அவங்க எது சொன்னாலும் நடக்கும்னு மக்கள் அங்க வந்து நம்புவாங்க. அப்போ வந்து என்ன நடக்குது, இவர் போய் பார்த்த உடனே இவர் ஃப்ரெண்டை பார்த்து அந்த பெண்மணி சொன்னாங்களாம், நீ வந்து அமாவாசைக்கெல்லாம் இறந்துருவ, இன்னும் பதினஞ்சு நாள்ல இறந்துருவ அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். இதை உடனே அவர் ஃப்ரெண்டு என்ன நினைச்சுக்கிட்டாரு, ரொம்ப மனசுக்கு சப்கான்ஷியஸ்க்கு எடுத்துக்கிட்டாரு. அமாவாசை எப்போ நான் உயிரோட இருக்க மாட்டேன், ஐயோ இன்னும் பதினஞ்சு நாள்ல தான் இருக்கேன், என் கடமைகளை எப்படி செஞ்சு முடிக்க போறேன்ட்டு ஒரு பயத்துக்கு உள்ளாயிட்டாரு. அதே மாதிரி அமாவாசை அன்னைக்கு அவர் இறந்துட்டாரு. இது இது வந்து நடந்த உண்மை சம்பவம் தான். அவரோட புத்தகத்திலே நீங்க பார்க்கலாம். ஆனா வந்து என்னன்னா, இதை வந்து இந்த எதிர்மறை தூண்டுதல் அந்த அம்மா வந்து அவர்கிட்ட சொன்னாங்க இல்லையா, அந்த விஷயத்தை அவர் சப்கான்ஷியஸ்க்கு கொண்டு போனதுனாலதான் அவருக்கு இந்த நிலைமை. இதை எப்படி நீங்க கொண்டு போகாம இருக்கிறது நீங்க கேட்கலாம். அப்ப என்ன பண்ணணும், நமக்குன்னு ஒரு செட் ஆஃப் ரூல்ஸ் வச்சுக்கணும். அதாவது இவங்க சொன்னா சொல்லட்டும், இதை நம்ம ஏத்துக்க கூடாது. நம்ம மனசு நம்ம உடம்பு நமக்கு நல்லா தெரியும். ஏன்னா அவர் ஆரோக்கியமா இருந்தாலும் இதை சொன்ன உடனே ரொம்ப சிக்காயிட்டார் அவரு. எல்லாமே நம்ம கையில தான் இருக்கு, எல்லாமே நம்ம மைண்ட் கண்ட்ரோல் தான் சொல்லுவாங்க. நம்ம மைண்டை நல்லா கண்ட்ரோலா வச்சுக்கணும் நம்ம. அதே மாதிரி யார் என்ன சொன்னாலும் அதை அப்படியே கேட்டுக்க கூடாது. என்னுடைய உடம்பை பத்தி எனக்கு நல்லா தெரியும், என்னுடைய மனசு இப்படிதான் இருக்கும், இந்த அம்மா சொல்றதெல்லாம் பலிக்காதுன்னு அப்படின்ட்டு ஜோசப் மார்ஃபியோடைய நண்பர் நினைச்சிருந்தாருன்னா இன்னைக்கு அவர் உயிரோட இருந்திருப்பார். ஸோ இந்த மாதிரி சில விஷயங்கள், அதாவது எதிர்மறை தூண்டுதல் நம்ம வாழ்க்கையில இருந்துகிட்டே தான் இருக்கும். ஆனா நம்ம சப்கான்ஷியஸ் லெவல்ல அந்த எதிர்மறை தூண்டுதலை எடுத்துட்டு போகாம நம்மளால இது கட்டாயம் முடியும், நம்ம கட்டாயம் வாழ்க்கையில ஜெயி, அந்த மாதிரி நல்ல எண்ணங்களை நம்ம சப்கான்ஷியஸ் மைண்ட்ல வளர்த்துக்கணும். எப்பவுமே உங்க சப்கான்ஷியஸ் மைண்ட்ல பொய்யா ஒரு விஷயம் நினைச்சா கூட அது நடந்துருங்க. ஏன்னா உங்க சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு எது உண்மை எது பொய்ன்னு தெரியாது. அதனால எந்த ஒரு எதிர்மறை தூண்டுதலா உங்களை சுத்தி இருக்கிறவங்க சொன்னாலும் அதை நேரடியா நீங்க சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு எடுத்துக்கிட்டு போக வேணாம். அதை மாத்தி நல்ல எண்ணங்களா நீங்க எடுத்துட்டு போங்க. நன்றி, வணக்கம்.